அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சில நாட்களுடைய ஷார்ட்கட் பார்க்குறோம். உலக ஈரநில நாள். ஈரம் அப்படிங்கிறது பிப்ரவரி 2ஆம் நாள். இ இ 2 இ, சரிங்களா? அப்போ வந்து ரெண்டாவது மாதம் அதுவும் இ, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஈரத்தில் வந்து ஈ இருக்குது, இரண்டுங்கிறது ஈ இருக்குது. ரெண்டாவது மாதம், இரண்டாவது மாதம் பிப்ரவரி, அந்த அதுலேயும் ஈ இருக்குது, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து உலக ஓசோன் நாள் வந்து செப்டம்பர் 16, சரிங்களா? ஓ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏபிசிடியில் வந்து 15வது லெட்டர். அதுக்கு அடுத்தது வந்து நாலாக வருது, செப்டம்பர் 16. அதுக்கப்புறம் வந்து உலக இயற்கை நாள் வந்து அக்டோபர் 3, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுட்டு டேவும் அக்டோபர் வந்து 16, சரிங்களா? அதை மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது அதில் தான் வரும். இயற்கையில் தான் வந்து வனவிலங்கும் வருது. இயற்கை சீரழிவு தடுப்புனால இதான் வருது. இப்போ இயற்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விலங்குகள், தாவரங்கள், உயிரற்றவை 3 சேருது. அப்போ 3, சரிங்களா? அக்டோபர் 3. அடுத்து வனவிலங்கு நாள், சரிங்களா? விலங்குகள்லாம் எங்கே இருக்குன்னா ஆறு இருக்கிற இடத்துல, அதாவது தண்ணி இருக்கிற இடத்துல தான் இருக்கும். அக்டோபர் 6 அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இயற்கை சீரழிவு தடுப்பு நாள், சரிங்களா? இப்போ வந்து இயற்கை சீரழிவுனா என்னென்ன நமக்கு நடக்குது? பஞ்சபூதங்கள் வந்து கோவப்படுறதா வந்து இயற்கை சீரழிவு. அப்போ அக்டோபர் 5 அப்படிங்கிறத வச்சுக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.